ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக கொஞ்சம் சேலையெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்ன சாரீஸ் வாங்கியிருக்கேன்னு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் சாரீ. இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் பார்டர் கிடைக்கும். இது வந்து நான் வந்து இப்போ முந்தி அடித்து வச்சிட்டேன், ஆனால் உங்கள்கிட்ட காமிக்கணுன்றக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் வரும் இதில். இதோட முந்தி காமிக்கிறேன். இதுதான் இதோட முந்தி. இதோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். சூப்பராக இருக்கும் கட்டுறதுக்கு லேஸாக. அடுத்து இது வந்து ஒரு பாட்டில் க்ரீன் கலர் சாரீ. இதில் வந்து இந்த பார்டரில் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. டை அண்ட் டை ஃபேப்ரிக் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வரும். இதுக்கு வந்து ப்ளவுஸு முந்தி எல்லாமே ரன்னிங்கில் வரனால இதில் வேறு என்ன முந்தியில் இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு காட்டன் சாரீ. இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது வந்து பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைனும் பார்டரில் இந்த மாதிரி டிசைனும் வரும். அடுத்து வந்து இதோட முந்தி காமிக்கிறேன். இதுதான் அதோட ப்ளவுஸ். ப்ளைனாக இந்த மாதிரி ப்ளைனாக வரும். இதோட பார்டர் இது இருக்கு. இதுதான் இதோட முந்தி, சாரி பார்டர்னு சொல்லிட்டேன். இது ஒரு காட்டன் சாரீ. நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து காட்டன் சாரீ தான். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இதோட பார்டரில் வந்து காப்பர் கலரும் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வரும். இதோட முந்தி வந்து இப்படி வரும். இதுதான் இதோட முந்தி. இதோட ப்ளவுஸ் வந்து இந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னே வந்து கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இதுதான். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட். நெக்ஸ்ட் வந்து இது வந்து பென்னி சில்க்கு. பென்னி சில்கில் சில்வர் ஜரியில் கொடுத்துட்டு முந்தியிலேருந்து நம்ம உடம்போட பாதி வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும், மித்ததுலாம் வந்து பார்டரில் ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதோட ப்ளவுஸு. இதோட இதோட முந்தியில் வந்து கொஞ்சமும் இந்த மாதிரி ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து சின்ன பார்ட்ரு இந்த அளவுக்கும், கீழே இந்த மாதிரி பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து செவன் ஹண்ட்ரடு. ரொம்ப லேசாக ஜில்லுன்னு இருக்கும் கட்டினா. இந்த அஞ்சு சேரீயில் எந்த சேரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.